Friends வாங்க, இன்றைக்கி வந்துட்டு lunch பாக்ஸுக்கெலாம் ஒரு அருமையான ரெசிபி ஃப்ரைடு tomatorice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் லைட்டாக சூடானதுமே அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. எங்கிட்ட உளுந்து இல்லாததுனால நான் வெறும் கடலைப்பருப்பு மட்டும் சேர்த்துட்டேன். இப்போ இந்த உளுந்தும் கடலைப்பருப்பும் லைட்டாக பொரிஞ்சதுமே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்ச வாட்டி 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கையோடையே 2 சின்ன கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு குத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்த உடனேயே ஒரு நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம் இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த ஃப்ரைடு tomatorice செம்ம டேஸ்டியாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு lunch பாக்ஸ்க்கு இது செஞ்சு கொடுங்க, அருமையாக இருக்குங்க. சட்டுன்னு செஞ்சோன்னா ரொம்ப ஈஸி. இப்போ இந்த வெங்காயம் வந்து நமக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 5 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் 4 தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே இது கூட ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் நார்மல் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி இது வந்து நல்லா நமக்கு வதங்கி வரணும். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். விட்டு விட்டு வதக்கி கொடுங்க. இப்போ வந்துட்டு இதில் வந்து ஒரு கப்பு மெசரிங் கப்பில் ரைஸ் எடுத்து சாதமாக வடித்து நான் எடுத்திருக்கேன். அது வந்து இப்போ இந்த தக்காளி வதங்கினதுமே நம்ம சாதத்தை ஆட் பண்ணிடலாம். இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த மசாலாவுக்கு சாதம் சேர்த்தா கரெக்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம், சுலபமாக செஞ்சிடலாம். இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா அப்பளம், ஊறுகாய் இதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குன்ட்டு, டேஸ்டியாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக நறுக்குனா மல்லித்தழை தூவி அகெயின் ஒரு 2-3 மிக்ஸ் கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. உங்கள் கிட்ஸுக்கெல்லாம் நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுக்குறதா இருந்தால் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. நமக்குமே நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு சலிப்பாக இருக்க சில சமயங்களில் இந்த சாதம் செஞ்சிடலாம் ஈஸியாக, சூப்பராகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம ஃப்ரைடு tomatorice சூப்பராக ரெடி. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங். பாய்.